Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, தற்காலங்களில் ஒவ்வொரு நாடும் புது வகையான விமானங்களை கண்டுபிடித்து வருகின்றன என்பதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். 5ஆம் தலைமுறை விமானம் மற்றும் 6ஆம் தலைமுறை விமானங்களை எல்லாம் வடிவமைப்பதில் உலகத்தில் முன்னிலை வகிக்கின்ற ரஷ்யா, அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள் எல்லாம் 6ஆம் தலைமுறை விமானத்தை தயாரிப்பதில் மிக தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன என்பதனை கேள்விப்பட்டிருக்கிறோம். தற்போது மற்றொரு புதிய வகை ஆயுதம் ஒன்றினை உலக நாடுகள் கண்டுபிடிப்பதிலும் அவற்றை பயன்படுத்துவதிலும் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. அவற்றில் முக்கியமானது லேசர் பீம் ஆயுதங்கள் அல்லது மைக்ரோவேவ் ஆயுதங்கள் என்று சொல்லக்கூடிய டைரக்ட் எனர்ஜி வெப்பன்ஸ் என்று கூறுகிறோம். அதாவது எதிர்நாடுகளிலிருந்து நம்மை தாக்குவதற்காக ஆயுதங்கள் வரும்பொழுது அல்லது விமானங்கள் வரும்பொழுது அல்லது மிசைல்கள் வரும்பொழுது அல்லது ட்ரோன்கள் பறந்து வரும்பொழுது அல்லது அணு ஆயுதங்களை பொருந்திய ஏவுகணைகள் பறந்து வரும்போது அவற்றை உடனே தடுத்து நிறுத்துவதற்காக டைரக்டட் எனர்ஜி வெப்பன்ஸ் என்ற ஆயுதத்தை தற்போது பயன்படுத்துவதற்காக அனைத்து நாடுகளும் முயன்று வருகின்றன. ஏற்கனவே அமெரிக்கா லேசர் வெப்பன் சிஸ்டம் என்ற ஒரு சிஸ்டத்தினை அதை வடிவமைத்து தற்போது பயன்படுத்தி வருகிறது. இந்த லேசர் வெப்பன் சிஸ்டமானது 150 கிலோமீட்டர் வரை உள்ள இலக்குகளை தாக்கக்கூடியது. அதேபோன்று சீனாவும் சைலண்ட் ஹண்டர் என்று சொல்லக்கூடிய லேசர் பீம் ஆயுதங்களை பயன்படுத்தி வருகிறது. ரஷ்யாவும் பிரஸ்வெட் என்று சொல்லக்கூடிய லேசர் பீம் ஆயுதங்களை வடிவமைத்து அதுவும் பயன்படுத்துவதற்கு தயாராக உள்ளது. நண்பர்களே, இந்த நாடுகளோடு சேர்ந்து நமது இந்தியாவும் தற்போது புதியதாக லேசர் பீம் ஆயுதம் ஒன்றினை வடிவமைத்து பயன்படுத்தி இந்த மாதம் ஏப்ரல் 13, 2025 அன்று வெற்றிகரமாக சோதனை செய்து உலகிற்கு தானும் உங்களுடன் சேர்ந்து கொள்கிறேன். லேசர் பீம் ஆயுதங்களை பயன்படுத்துவதில் இந்தியாவும் மிக சிறந்த நாடாக விளங்கும் என்று ஒரு செய்தியினை உலகிற்கு அதை பறைசாற்றியுள்ளது. நண்பர்களே, இந்த லேசர் பீம் ஆயுதங்கள் நொடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில், அதாவது லைட்டின் வேகத்தில் செல்லக்கூடிய ஆயுதம் இந்த லேசர் பீம் ஒளிக்கதிர்கள். இவற்றை நாம் எதிரிகளின் இலக்கின் மீது தாக்குவதற்கு முயலும்போது ஒரு நொடி அல்லது 2 நொடிகளுக்குள் எதிரிகளின் இலக்கை கம்ப்ளீட்டாக அழித்துவிடும், அதன் உருவத்தையே மாற்றிவிடும்.
சென்சார்கள் போன்றவற்றை உடனடியாக அது செயலிழக்க செய்துவிடும். எதிரில் வரக்கூடிய இலக்குகள் எதுவாக இருந்தாலும் அது நமது நாட்டை நோக்கி வரவிடாமல் தடுத்து அங்கேயே அழித்து விடக்கூடிய தன்மை வாய்ந்தது இந்த லேசர் பீம் ஆயுதங்கள். டைரக்டட் எனர்ஜி வெப்பன்ஸ் என்று சொல்லக்கூடிய மைக்ரோவேவ் அல்லது லேசர் பீம் இந்த கதிர்கள் எல்லாமே மிக குறைந்த விலையில் தயாரிக்கக்கூடியவை. லேசர் பீம் ஆயுதங்கள் 1 அல்லது 2 லிட்டர் பெட்ரோலுக்கு ஆகக்கூடிய செலவிலேயே நாம் இந்த லேசர் பீமை எதிரிகளின் இலக்கிலே நாம் தாக்கிவிட முடியும். உதாரணத்திற்கு எதிரிலிருந்து வரக்கூடிய ஃபிக்ஸட் விங் ட்ரோன்கள், ஸ்வாம் ட்ரோன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆயிரக்கணக்கில் ஒரே நேரத்தில் பறந்துவிடக்கூடிய இந்த ட்ரோன்கள் மற்றும் எதிரில் வரக்கூடிய மிசைல்கள் போன்ற அனைத்தையுமே இந்த லேசர் பீம் ஆயுதங்கள் அழித்து விடக்கூடும். ஒரு நொடி அல்லது 2 நொடிக்குள் இந்த லேசர் பீமை நாம் பயன்படுத்தியவுடன் எதிரில் இலக்கையெல்லாம் கம்ப்ளீட்டாக அழிந்துவிடும் நண்பர்களே. இந்த லேசர் பீம் ஆயுதங்கள் 30 கிலோவாட் பவர் உள்ள ஆயுதமாக தற்போது இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அது சோதனை செய்யப்பட்டது. 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை அழிக்கும் வகையில் சுமார் 1 கிலோவாட் அல்லது 2 கிலோவாட் அளவுள்ள லேசர் ஆயுதங்கள் தயாரிக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டன. தற்போது இந்த மாதம் 13ஆம் தேதி அன்று 30 கிலோவாட் பவர் உள்ள லேசர் பீம் ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டு எதிரில் உள்ள ஸ்வாம் ட்ரோன்களையும் இதர ட்ரோன்களையும் இந்த ஆயுதம் அழித்து காட்டியுள்ளது. தற்போது சோதனை செய்யப்பட்டதில் 6 கருவிகள் பயன்படுத்தப்பட்டு ஒவ்வொரு கருவியிலும் 5 கிலோவாட் பவர் உள்ள லேசர் பீம்கள் செலுத்தப்பட்டு பின்பு அவை ஒருங்கிணைக்கப்பட்டு 30 கிலோவாட்டாக அது இலக்கினை சென்று தாக்கியுள்ளதாகவும் உடனடியாக இலக்குகள் அழிக்கப்பட்டதாகவும் லேசர் பீம் சென்ற இடங்களில் உள்ள அனைத்து வகையான சென்சார்களும் அழிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது நண்பர்களே. இந்த வகை எந்திரமானது 360 டிகிரி பக்கங்களிலும் சுழன்று இலக்கினை அழிக்கக்கூடிய வகையில் நமது இந்தியா வடிவமைத்துள்ளது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த லேசர் பீம் ஆயுதங்களை கப்பல்களிலிருந்து செலுத்துவதற்கும் விமானங்களிலிருந்து செலுத்துவதற்கும் வகையில் தற்போது ஆராய்ச்சிகள் நமது இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த 30 கிலோவாட் பவர் உள்ள லேசர் பீம் ஆயுதமானது 50 கிலோவாட் பவர் உள்ளதாகவும் 100 கிலோமீட்டர் பவர் உள்ளதாகவும் 300 கிலோமீட்டர் பவர் உள்ள லேசர் பீம் சூர்யா என்ற பெயரிடப்பட்டுள்ள ஆயுதத்தையும் தயாரிப்பதற்கு தற்போது நமது இந்தியா பெருமளவில் முயன்று வருகிறது நண்பர்களே. ஆகவே தரையிலிருந்தும் கடல் பகுதியிலிருந்தும் விமானங்களிலிருந்தும் இந்த லேசர் பீம்களை நாம் செலுத்துவதன் மூலம் எதிர்நாடுகள் அனுப்பக்கூடிய ஏவுகணைகள், எதிர்நாடுகளிலிருந்து வரக்கூடிய விமானங்கள், மற்ற எந்த வகையான ஆயுதங்களாக இருந்தாலும் அவற்றை இந்த லேசர் பீம் ஆயுதங்களை பயன்படுத்தி நாம் அழிக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கை இந்தியாவிற்கு தற்போது பிறந்துள்ளது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த லேசர் பீம் ஆயுதங்களை நமது சேட்டலைட்டுகளிலும் பயன்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிகிறது. நமது இந்திய நாட்டின் செயற்கைக்கோள்களில் மேலே இதை பொருத்திவிட்டால் இந்த செயற்கைக்கோள்களை போரின் போது அழிக்க வரக்கூடிய எதிர்நாட்டின் மிசைல்களை அழித்து விடவும், எதிர்நாட்டுகளின் செயற்கைக்கோள்களை மேலிருந்தே அவற்றை அழித்து விடவும், எதிர்நாடுகள் அனுப்பக்கூடிய மிசைல்கள் மற்றும் விமானங்களை நமது சேட்டலைட் என்று சொல்லக்கூடிய செயற்கைக்கோளிலிருந்து எதிர்நாட்டிலிருந்து வரக்கூடிய இலக்குகளை அழிப்பதற்கும் இந்த சேட்டலைட்டுகளில் பயன்படுத்தப்பட்டுள்ள லேசர் பீமுகள் பயன்படுத்தப்படும் எனவும் நமது நாடு இந்த வகையான ஆராய்ச்சியில் மிக தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது நண்பர்களே. இனியும் 2 ஆண்டுகளுக்குள் 2027ஆம் ஆண்டில் சுமார் 50 கிலோவாட் பவர் உள்ள லேசர் பீம் ஆயுதங்கள் நமது எதிரிகளை தாக்குவதற்காக தயார் நிலையில் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது நண்பர்களே. அமெரிக்காவும் ரஷ்யாவும் சீனாவும் அயன் டோம் என்று சொல்லக்கூடிய லேசர் பீம் ஆயுதத்தை இஸ்ரேலும் பயன்படுத்தி வரும் இந்த தருணத்தில் நமது இந்தியா மற்ற நாடுகளை விட நாங்களும் ஆராய்ச்சியில் மிக சிறந்த நாடாக உள்ளோம். எங்களது நாட்டின் பாதுகாப்பிற்கு எங்களுக்கு முக்கியமானது என்ற வகையில் பல வகையான ஆராய்ச்சிகளை செய்து வருகிறது. சீனா நினைப்பது போன்று அவ்வளவு எளிதாக இந்தியாவை சீனா தாக்கிவிட முடியாது. ஏனென்றால் கடந்த 4 வருடங்களாக நாம் பார்த்து வருகிறோம். அவ்வளவு எளிதாக இந்தியாவின் மீது சீனா தாக்குதல் நடத்திவிட முடியாது. ஏனென்றால் நம்மிடம் லேசர் பீம்கள் என்று சொல்லக்கூடிய ஆயுதங்களோடு அணு ஆயுதங்களும் உள்ளன. இந்த அணு ஆயுதங்களை செலுத்துவதற்காக SLBM submarine launched ballistic missile என்ற ஆயுதங்களும் நமது நீர்மூழ்கி கப்பல்களில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. தற்போது இந்த மாதம் SLM K5 என்ற ஆயுதம் பயன்படுத்தப்பட தயாராக உள்ளது. இது சுமார் 8000 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியது நண்பர்களே. இந்த SLBM K5 என்று சொல்லக்கூடிய மிசைல் இது நியூக்ளியர் பவர் மூலம் இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்களிலிருந்து நமது நாட்டில் அரிகந்த், அரிகாட் என்ற 2 நீர்மூழ்கி கப்பல்கள், அணுசக்தி மூலம் இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்கள், அணுசக்தி ஆயுதங்களை பொருத்தி வைக்கப்பட்டுள்ள ஏவுகணைகளை பயன்படுத்தக்கூடிய இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் எதிர் நாடுகளை தாக்குவதற்கு தயாராக உள்ளது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் 12,000 முதல் 15,000 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய SLBM K6 என்ற மிசைலும் தற்போது தயாரிக்கப்பட்டு வருகிறது நண்பர்களே. தற்போது சோதனை செய்யப்பட்ட K5 SLBM என்று சொல்லக்கூடிய மிசைலானது சீனாவையும் சவுதி அரேபியா வரையும், அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பா கண்டத்தில் யுனைடெட் கிங்டம் நாடு வரை சென்று தாக்கக்கூடிய அளவில் இந்த SLBM K5 என்ற அணு ஆயுதம் பொருத்தப்படக்கூடிய ஏவுகணை தாக்கக்கூடிய தன்மை உடையது நண்பர்களே. இவை 1000 முதல் 2000 கிலோ எடையுள்ள அணு ஆயுதத்தை SLBM k5 என்ற மிசைல் எடுத்து செல்லக்கூடிய தன்மை வாய்ந்தது 5000 கிலோமீட்டர் வரை. இவற்றின் வார்ஹெட் என்று சொல்லக்கூடிய தாக்குதல் பகுதியை நாம் சற்று எடையை குறைத்தால் இவை 8000 முதல் 10,000 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடும் என்று கூறும் பொழுது நமது தென்பகுதியில் உள்ள ஆஸ்திரேலியாவையும் ஜப்பான், தென்கொரியா போன்ற நாடுகளையும் நாம் தாக்கக்கூடிய அளவில் நம்முடைய மிசைல் தற்போது தயாரிக்கப்பட்டு தயார் நிலையில் உள்ளன. இந்த மிசைல்கள் எங்கிருந்து வருகின்றன என்பது எந்த நாட்டிற்கும் தெரியாத வகையில் நீருக்கடியில் ஒளிந்துள்ள நீர்மூழ்கி கப்பல்களிலிருந்து இந்த மிசைல்கள் சென்று எதிர் நாடுகள் இலக்கை தாக்கக்கூடியது. ஆகவே நம்ம நாட்டினை தாக்கலாம், நம்ம நாட்டின் முக்கியமான நாடுகளை தாக்கி அழிக்கலாம் என்று பாகிஸ்தானோ சீனாவோ முயலக்கூடுமானால் அவற்றின் முக்கியமான நகரங்கள் அனைத்தையுமே அந்த நாடுகள் வைத்துள்ள விமானங்கள் அனைத்தையும் கப்பல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள கப்பல்கள் அனைத்தையுமே நாம் அவர்களுக்கு தெரியாமல் நொடியில் அழிக்கக்கூடிய தன்மை நமது இந்தியாவுக்கு உள்ளது நண்பர்களே. ஆகவே இந்தியா தற்போது எந்த நாட்டிற்கும் பயப்பட தேவையில்லை. நம்ம நாட்டின் முன்னேற்றத்திற்காக நமது அரசும் நமது முப்படைகளும் மிக தீவிரமான ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டு இந்திய நாட்டை பாதுகாப்பதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து வருகின்றன நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.